தொடர்ந்து அரசியல் விமர்சகர் Raveenthran Duraisamy நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ ஓ பன்னீர்செல்வம், Sengottaiyan இருவரும் ஒரே காயில பயணம் செஞ்சிருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
ஓ பன்னீர்செல்வம், Sengottaiyan இவர்களோடு TTV தினகரன் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதுதான் தகவல் தெரியுது. குறிப்பா இன்றைய தினம் முக்குலத்தோர் சமூகத்தின் ஒரு பெரிய அடையாளமாக இருக்கக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களுடைய குரு பூஜை, இந்த குரு பூஜையில கலந்துக்கிறதுக்கு OPS உடன் Sengottaiyan உம் செல்கிறார் என்றால், இந்த AIADMK ஜெயலலிதா அம்மையார் மறைவுக்கு பிறகு சசிகலா அம்மையாரை விலக்கியது, OPS ஐ நீக்கியது, TTVயை நீக்கியது, இதெல்லாம் முக்குலத்தோர் சமூக மக்கள் மத்தியில் ஆறாத வடுவாக Edappadi Palanisamy மீது உருவாகி உள்ளது. அதைத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மக்களவை தேர்தலிலும் தென் மாவட்டத்தில் ராமநாதபுரத்தில் AIADMK இரட்டைலை டெபாசிட் இழந்தது, தேனியில் டெபாசிட் இழந்தது, திருநெல்வேலியில் டெபாசிட் இழந்தது, மதுரையில் மூன்றாவது இடம் போனது போன்ற நிகழ்வுகளை தமிழக அரசியல் களம் கண்டது. இந்த சூழ்நிலையில் அதிமுகவில் Sengottaiyan மற்றும் உள்ளே இருக்கக்கூடிய சி வி சண்முகம் போன்றவர்கள் கூட எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்தினால் முக்குலத்தோர் சமூக வாக்குகள் வராது. எனவே அதிமுகவிற்கு எடப்பாடி ஒப்புதலோடு புதிய முதலமைச்சர் வேட்பாளரை அறிவிக்க வேண்டும், AIADMK ஒன்றிணைய வேண்டும் என்ற பல கருத்தின் அடிப்படையில் அவர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு Edappadi Palanisamy தரப்பில் எவ்வித ஆதரவு கரமும் நீட்டப்படவில்லை. Edappadi Palanisamy அவர்களை பொறுத்தவரையில் கட்சியை நான் கைப்பற்றி விட்டேன், நான் தான் கட்சி என்ற அடிப்படையில் தான் அவர் செயல்படுகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் தன் தலைமைக்கு விழுந்த வாக்குகள் தான் இருபது சதவீத வாக்குகளும் தன்னை முன்னிறுத்தி பிரதமர் வேட்பாளர் இல்லாமல் எடுத்த வாக்குகள், இது தனக்கே உரித்தான வாக்குகள் என்ற அடிப்படையில் அவர் செயல்படுகிறார். ஆனால் இப்பொழுது இருபத்தி நாலில் அவரோடு இருந்த பலரும் கட்சிக்குள்ளே இருந்து எடப்பாடி தலைமையில் வெற்றி பெற முடியாது, அதிமுகவினர் பிரிந்து போனவர்கள் ஒன்றிணைய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அதனோட ஒரு நகர்வாகத்தான் பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்திற்கு Sengottaiyan உம் OPS இணைந்து செல்கிறார்கள் என்று தெரிய வருகிறது. இதனுடைய இதனுடைய தாக்கம் எப்படி இருப்பது என்று தான் பார்க்க வேண்டும். எப்படியோ கட்சியை பிடித்த Edappadi Palanisamy பிரியன் அவர்கள் சொன்னது மாதிரி கட்சியை இன்னொருத்தருக்கு விட்டுவிட மாட்டார், தான் முதல்வர் வேட்பாளர் என்று அவர் சமரசம் செய்ய மாட்டார் என்றே கருதுகிறேன்.
இப்போ Sengottaiyan, ஓ பன்னீர்செல்வம் மட்டுமல்ல, TTV தினகரனும் அவர்களோடு இணைந்து பயணிக்க இருக்கிறார். இது தொடர்பான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி திரு Raveenthran Duraisamy. தொடர்ந்து கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுபாஷிடம் கேட்கலாம். சுபாஷ், தற்போது TTV தினகரன், ஓ பன்னீர்செல்வம், முன்னாள் அமைச்சர் Sengottaiyan மூவரும் ஒன்றாக பயணம் செய்ய இருக்கிறார்கள். இதன் மூலம் அவர்கள் தெரிவிப்பது என்ன?
அதாவது அவர்கள் முன்னெடுக்கவில்லை என்றால் அதை நான் முன்னெடுப்பேன், அதாவது ஒருங்கிணைப்பை AIADMK தலைமை முன்னெடுக்கவில்லை என்றால் அதை நான் முன்னெடுப்பேன் என்ற ஒரு ஒரு தகவலை சொல்லியிருந்தார் Sengottaiyan அவர்கள். அதற்கான பணிகளை அவர் தற்போது தொடங்கிவிட்டாரா என்பதை பார்க்க வேண்டியது இருக்கிறது.
முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், அதே போல முன்னாள் அமைச்சர் Sengottaiyan, அம்மா மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் TTV தினகரன் நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய அவர் இன்னும் பசும்பொன்னுக்கு அருகிலே, அது பசும்பொன் கிட்ட வந்து அவர் ஒரு வேன்ல வந்து பிரச்சார வாகனத்துல தயாராக இருப்பதாகவும், இவங்க ரெண்டு பேரும் வந்த உடனே மூணு பேரும் ஒரே வண்டியில ஏறி அவங்க வந்து கேம்பெயின் செய்ய திட்டமிட்டிருக்கிறதாக, அதாவது ஒரே வேன்ல பயணம் செஞ்சு பசும்பொன்னுக்கு போய் அந்த மரியாதை செலுத்துவதற்காக திட்டமிட்டிருப்பதாக தெரிகிறது. இதுதான் இப்ப இருக்கக்கூடிய விஷயமாக பார்க்க வேண்டியது இருக்கிறது. மூணு பேருமே ஒரே வண்டியில போக போறாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு தகவலாக பார்க்க வேண்டியது இருக்கிறது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் TTV தினகரன், முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், அதே போல முன்னாள் அமைச்சர் Sengottaiyan அவர்கள், இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரே வண்டியில பசும்பொன்னுக்கு அரைவாகிறாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேரும் ஒரே வண்டியில போறாங்க. அடுத்து TTV தினகரனும் அவங்களோட சேர்ந்து போக போகிறார். இது ரொம்ப முக்கியத்துவமான நகர்வாக இருக்கிறது. இப்போ காலையில இருந்து நம்ம மூத்த பத்திரிகையாளர்கள் எல்லாம் பேசுனதெல்லாம் கேட்டோம். அவங்க சொல்வது போல இவங்க அனைவரும் ஓரணியில திரள்வது அல்லது அவங்க மூணு பேரும் ஒரே ஒரே லைன்ல பயணிப்பதாக இந்த காட்சிகள் நமக்கு புரிய வைக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுபாஷ்.